வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இயற்கை மருத்துவர் சண்முக பிரகாஷ், கோவிலூர், karaikudi. நம்ம இன்றைக்கி பார்க்குற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, என்கிட்ட ஒரு பேஷண்ட் கேட்டிருந்தாங்க, சார் மலம் பேதியாக போகுது சார், பேதி போகுது சார், பேதி போகுது சார்னு. உடலில் இது விதமான ஒரு நடக்கக்கூடிய ஒரு ரியாக்ஷன். பேதிங்கிறது வந்து கழிவுகள் வெளியேறக்கூடிய உடம்புல ஆட்டோமேட்டிக்காக இயற்கையாகவே ஆறு மாதத்துக்கு ஒருக்க உடம்புல பேதி நடக்கணும். நடந்தால் மட்டும்தான் உங்கள் உடம்பு வந்து சுத்தமான நோய் நொடி இல்லாத உடம்பாக இருக்குன்னு அர்த்தம். சார் எனக்கு பேதியே வர்றதே கிடையாது சார் அப்படிங்கிறவங்களும் இருக்கிறாங்க, சரிங்களா? சரி, ஓகே. பேதி வர்றதுக்கான வழிமுறைகளை ஃபஸ்ட்டு சொல்கிறேன். நமக்கு பேதி வரணும், பேதி எனக்கு வரல அப்படின்னா உடம்பை கழிவுகளை ஆறு மாதத்துக்கு நம்ம சுத்தப்படுத்தணும். அதை எப்படி சுத்தப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இயற்கையான முறையில் எனக்கு பேதி வரணும், எனக்கு அந்த மாத்திரையெல்லாம் போடக்கூடாது சார், மாத்திரை போடாமல் எனக்கு பேதி வரணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்க, இரண்டு ஸ்பூன் பெரியவங்க பத்து வயதிற்கு மேல் உள்ளவங்க இரண்டு டீஸ்பூன் விளக்கெண்ணெயை காலைல வெறும் வயிற்றுல குடிச்சிருங்க. டைரெக்டாக குடிக்கலாம், தப்பு கிடையாது. அப்படி குடிக்க எனக்கு முடியாதவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வாழைப்பழத்தில் ஒரு ஒரு ஹோலை போட்டு அதில் ரெண்டு ஸ்பூனை விட்டு அதை அப்படியே சாப்பிட்லாம். சாப்பிட்டீங்க அப்படின்னா அன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஆறு ஏழு முறை பேதி வெளியேறும். பேதி வெளியேறுது சார், வெளியேறிட்டு நிப்பாட்டணுமே, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்பாங்க. அடுத்தது ஒரு ஐந்து முறை வெளியேறினதுக்கப்புறம் அதை நிப்பாட்டணும். நிப்பாட்டுறது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லை, மாதுளம்பழம் பிஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதுளம்பழம் பிஞ்சை நல்லா அரைச்சி மோரில் கலந்து குடிச்சிங்க அப்படின்னா பேதி சரண்டர் ஆயிரும், நின்றுடும். இயற்கையாக உள்ள ஒரு ரெமெடி, சரிங்களா? ஒன்று. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு பேதி போகுது பேதி போகுதுன்னு சொல்லுவாங்க. பேதிக்கு குழந்தைங்களுக்கும் இதே தான். என்ன அப்படின்னா மாதுளம்பழ பிஞ்சை அரைச்சி தாய்ப்பாலில் கலந்து வாயில் ஊற்றி விட்டீங்க அப்படின்னா பேதி ச நின்றும், சரண்டர் ஆயிரும். அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணலாம், சரிங்களா? ஒன்று, இது இது ஒரு டாபிக் இருக்கட்டும். ஏன் இந்த பேதியை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னா, உடலில் கழிவுகள் சேர சேர உடம்புல நமக்கு கட்டிகள் வர ஆரம்பிச்சிடும். கழிவுகள் வெளியேறணும், இயற்கையாக மலம்ங்கிறது வெளியேறணும். வெளியேறத்துக்கான தீர்வு சொல்கிறேன். மல மலச்சிக்கல் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு இதை ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்க இதை பண்ணிட்டு வாங்க. அனைவருக்கும் வந்து அந்த பேதி வெளியேறும் பொழுது உடல் உள்ள கழிவுகள் சுத்தமாகி உடல் ஆரோக்கியத்தை பெற முடியும். நன்றி, வணக்கம்.